அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்கும் போது செவ்வாய் ரிஷப ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும் புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியிலையும் சுக்கரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து ராசியிலையும் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரஹதியிலையும் ராகுபகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த ககநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோ சொல்ல போலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய இருப்பாளருக்கும் இந்த ஆவணி மாதம் கிட்டத்தட்ட எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு சுப பலன்கள் அதிகம் நற்பலன்களை ஏற்படுத்த போது உங்களுக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து எவ்வளோ பிரச்சனைகளை ஒரு இரண்டு வருடம் முன்னாடி கொடுத்துருப்பாருங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்போ அஷ்டம ஸ்தானத்துல அமர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய பாடங்களை கத்து கொடுத்துட்டு இருக்காரு இந்த வாழ்க்கைங்கிற பாடத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் சொல்லி மீள முடியாது யாருடைய விருப்பு வெறுப்புக்கும் ஆளாகாத நீங்க ஏன் உங்க கெரியர்ல இவ்வளோ நாளா பிரச்சனைய சந்திக்காத நீங்க பலவிதமான பிரச்சனைகளை பலவிதமான கோணங்கள்ல இப்ப சந்திச்சிருப்பீங்க மனசு விரும்பி பிரச்சனைய அவ்வளோ சந்திச்சிட்டு இருக்கீங்கிறது உண்மை காரணம் முதல் காரணம் என்னன்னா உங்க ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் இவர் ஓரளவுக்கு ஆறுல இருந்து ஒரு பக்கம் நற்பலன்களையும் கொடுப்பார் அதே நேரத்துல பனிரெண்டாம் இடத்துல கேது இருக்கார் ராகு கொடுக்கும் பணத்தை தேவையில்லாம கேது செலவழிக்க வைப்பார் உங்க ஐந்தாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதையில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இந்த ஐந்தாம் இடத்துல சனி வக்ரமாகும் போது சொல்ல முடியாத சில சிக்கல்கள் எதிர்பாராத சில தோல்விகள் மன வருத்தங்கள் இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னா தேவையில்லாத குழப்பங்கள் கூட ஏற்படலாம் இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஒரு நன்மை ஒரு சந்தோஷமா இந்த மாதம் ஆவணி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வன்னி மரத்து விநாயகரை இந்த காலகட்டத்தில் நீங்க வணங்கி பாருங்க எல்லா கோவில்லையுமே மேக்சிமம் வன்னி மரத்தடியில விநாயக பெருமான் இருப்பார் அவரை நீங்க வணங்க உங்களுக்கு வெற்றிகள் வந்து குவியும் இல்லனா தெருக்குத்து விநாயகர் ஒரு தெருவுடைய முனையில் இருக்கக்கூடிய விநாயகரை தெருக்குத்து விநாயகர்னு சொல்வோம் அடுத்து உச்சிஷ்ட கணபதி இந்த மூன்று விதமான விநாயகர் பெருமான நீங்கள் வணங்கினீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் இந்த உச்சிஷ்ட கணபதியை வணங்கி வரும்போது குரு பகவான் எந்த விதமான சங்கடங்களையும் எந்த விதமான பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதிலிருந்து வெளியில் வரலாம் அதே மாதிரி வன்னி மரத்து விநாயக வணங்கும் போது உங்களுக்கு சனி பகவானால எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து விடுபடலாம் அடுத்து தெருக்குத்து விநாயகர் இந்த தெருக்குத்து விநாயகரை வணங்கும் போது துலாம் ராசி என்பர்களுக்கு தடைகள் ஏற்படவே ஏற்படாது இந்த மூன்று விதமான விநாயகரை நீங்க வணங்கி பாருங்க வெற்றிகள் வந்து குவியும் என்ன மாதிரி வழிபடணும்னு பார்த்தா ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க சூற தேங்காய் உடைச்சி பாருங்க நீங்க அர்ச்சனை பண்ண வேண்டாம் நெய்வேத்தியம் பண்ண வேண்டாம் ஒரு பூ உங்களால என்ன பூ முடியுமோ சாத்துங்க அருகம்புல் சாத்துங்க பூ வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல அருகம்புல் மட்டுமாவது அவஸ்தையும் வையுங்க இப்படி நீங்க பண்ணும்போது கேட்ட விஷயங்கள் கிடைக்கும் நல்லது நடக்கும் இந்த மாத துவக்கத்துல சூரிய பகவான் உங்க லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் தொழில் ஸ்தானத்துல இருந்து பயிற்சியாகி லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஸோ பதவியில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை வேலையில் மூத்த அதிகாரிகளோட சில பிரச்சனை மன வருத்தங்கள் சங்கடங்களெல்லாம் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கும் அதிலிருந்து ஒரு பரிபூரண நிம்மதி விடுதலை இந்த காலக்கட்டத்தில் கண்டிப்பாக சூரியனால் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து சூரியன் சொந்த வீட்டுக்கு வரும்போது நம்ம பேச்சு எடுப்படும் மற்றவங்க நம்ம பேச்சை கேட்காம இருந்தாங்க இல்லையா இப்போ கேட்பாங்க துலாம் ராசி அன்பர்களுடைய பேச்சு கடந்த காலகட்டங்களில் நிறைய இடங்கள்ல எடுபடாம இருந்திருக்கும் நீங்க வக்கீலா இருக்கீங்க ஒரு ஆடிட்டரா இருக்கீங்க ஏன் ஒரு குடும்ப தலைவரா இருந்தாலும் தலைவியாவே இருந்தா கூட உங்க பேச்சுக்கு சுத்தமா மரியாதை இல்லாம இருந்திருக்கும் ஒரு முக்கியமா வாழ்வா சாவாங்கிற போராட்டம் அந்த இடத்துல நம்மளை ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயம் நம்மளை நியாயப்படுத்திக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் இந்த இடத்துல நீங்க தைரியமா நின்னு நான் தப்பு செய்யலை இதுதான் நடந்தது இப்படி தான் நடந்தது இதனால தான் இப்படி ஆட்சி அப்படின்னு வெளிப்படை தன்மையோட பேசக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட பழுதுகளை சரி செய்யறதுக்கு சூப்பரான யோகமான டைம்னு கூட சொல்லலாம் இந்த காலகட்டத்தை அதே மாதிரி உங்கள் பத்தாம் இருந்து புதன் பயிற்சி ஆறார் பத்துலேருந்து புதன் பயிற்சியாகி லாபஸ்தானத்தில் சூரியனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோடு சஞ்சாரம் செய்கிறார் இதனால் பதவிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நீங்க இடமாற்றம் பதவி மாற்றம் பதவி உயர்வு வேலை மாற்றம் வேலைக்கான முன்னேற்றம் நல்ல வேலை கிடைக்கிறது நல்ல கல்லூரியில அட்மிஷன் கிடைக்கிறது நியாயமான வழியில சில நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த புதன் பயிற்சி யோசிச்சு சிந்திச்சு செயல்படுறதுக்கான ஒரு அருமையான பயிற்சின்னு தான் சொல்லணும் உங்க மனசுல இருக்கும் விஷயங்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல நடந்தேறும் குறிப்பா திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் காதல் சம்பந்தமான விஷயங்கள் அந்தரங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல அவசர முடிவுகள் எடுத்து அசிங்கப்பட்டு இருந்தா அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ரொம்ப கரெக்டான நேரம்னு சொல்லலாம் அடுத்து சுக்கர பகவானுடைய பயிற்சி இந்த சுக்கரன் உங்களுடைய தொழில்தானத்திலிருந்து பயிற்சியாகி லாபஸ்தானத்துக்கு போறார் இப்பதான் இந்த லாபஸ்தானம் சிறப்பா இருக்கு நீங்க வர காச பணத்தை கரெக்டா செலவு பண்ணலாம் அதை சேமிச்சு வைக்கலாம் ஆசைப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களை வாங்கலாம் ஆடை ஆபரணங்கள் இந்த காலகட்டத்தில் வாங்கலாம் புதிய வீட்டுக்கு குடி போறதுக்கும் சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கும் வீட்டுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து செலவு பண்றதுக்கும் செய்யறதுக்கும் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம் எந்த விதமான விஷயங்களையும் தைரியமாவும் நியாயமாகவும் சந்தோஷமாகவும் பண்ணலாம் இந்த காலகட்டத்தில் மனசுல எந்த விதமான கோரிக்கைகள் ஆசைகள் எது இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மாறியிருக்கும் அந்த மாறிய விஷயங்கள் கண்டிப்பா மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது பாருங்க அதுதான் இந்த காலகட்டம் இப்போ உங்களுக்கு ஒரு அபரிவிதமான யோகம் ஏற்பட்டுடுச்சு வர வேண்டியதை வாங்கிக்கோங்க தர வேண்டியதை தாராளமா கொடுங்க நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்ருந்தீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் இல்லாமல் செலவுகள் இல்லாமல் ஈஸியாக குழந்தை பாக்கியம் உங்கள் மனசுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும் ஒரு பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க காதல் வெற்றி அடையணும் அப்படின்னாலும் அதெல்லாம் கரெக்டாக இந்த காலகட்டத்தில் நடக்கும் அரசாங்க தேர்வுகள் எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் கடைசியாக செவ்வாய் பகவான் உங்கள் அஷ்டமஸ்தானத்திலருந்து பயிற்சியாகி பாக்கியஸ்தானத்துக்கு போறார் இதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும் மகத்தான சில இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் இடம் வாங்கறதுக்கு யோகமான காலகட்டம் இது பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் இந்த நீங்கும் மனஸ்தாபங்கள் நீங்கி பேச்சுவார்த்தை சுமூகமா நடக்கும் வெளிநாட்டு பயணங்கள் வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவான வட்டத்துக்குள்ள வந்துடும் இந்த காலகட்டத்துல உங்க குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் நீங்க செய்யும் போது நிறைய நன்மைகள் நடக்கும் இந்த மாதம் சுப நிகழ்ச்சிகள் சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய மாதம் சார்ந்த சார்ந்த கவனம் கவனம் தேவை தேவை அதே நேரத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிச்சயம் உண்டு ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்ற ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்